இங்கே இன்னைக்கு வந்து ஒரு மாங்காய் வச்சு ஒரு டிஷ் செய்ய போகிறாங்க பாருங்கள். ஒரு சூப்பரான அழகான ஒரு மாங்காயை எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டு அதை அப்படியே ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணணும். எப்படி கட் பண்ணுறாங்க பாருங்க. கட் பண்ணுற பக்கத்தில் அப்படியே சாப்பிடணும் போல இருக்கா, செம்மையா. அப்படியே சின்ன மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும் அழகாக. அப்படியே கட் பண்ணி அதை ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கணும். போட்டுறாங்க பாருங்க, செம்மையாக இருக்குது. போட்டு அப்படியே உப்பு பர பர பரன்னு சீனியெல்லாம் போடுறாங்க. சீனியெல்லாம் போட்டால் நல்லாவா இருக்கும். அடுத்து மிளகாத்தூள்லாம் போட்டு அப்படியே லைட்டாக ஆயிலில் விட்டணும். அது என்ன ஆயில்னா தெரியாது, ஆயிலில் விடணும். அப்படியே ஒரு குலுக்கு குலுக்கிட்டு எடுத்து சாப்பிட்டா பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது, சாப்பிடணும் போல் இருக்குது. அப்படியே அவ்வளோதான் இருக்கும் போல் தெரியுமாங்க டேஸ்ட்டாக. சூப்பராக இருக்குது, செமையாக இருக்குது. அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு கொய்யா பழத்தை நல்லா மண்பானையில் இருக்க தண்ணியில் போட்டு கழுவி அதை அப்படியே மேலாப்பில் கொதறி விட்டு உப்பு கொஞ்சம் உப்பு கொஞ்சம் அப்படியே மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்டா அதுவும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. அடுத்து இங்கே பாருங்க, நெல்லிக்காய். பார்க்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. அப்படியே நெல்லிக்காய் அப்படியே பிடுங்கி நல்லா தண்ணியில் போட்டு கழுவி கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சோண்டு தூள் அதுக்கு மேலே சீனியெல்லாம் போட்டு அப்படியே தடவி ஒரு கடி கடிச்சா நாக்கில் என்ன டேஸ்ட்டு, பார்க்கும் போதே நாக்கில் எச்சி ஊறுது. சூப்பராக இருக்கா? அடுத்து இங்கே பாருங்கள், மறுபடியும் ஒரு கொய்யாப்பழம் அப்படியே தண்ணியை ஊற்றி கழுவி அழகாக கட் பண்ணி எடுத்துட்டு குச்சியை விட்டு நோண்டி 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 அதுக்குள்ளேயே கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சோண்டு மிளகாத்தூள் ஒரு புளியை வச்சு குத்து குத்துன்னு குத்தி ஆயிலை வச்சு புழிஞ்சு எடுத்து ஒரு கடி கடிச்சா இருக்கும் பாருங்க ஒரு டேஸ்ட்டு, சரியான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் போல். இந்த செடி இருக்குது பார்த்தீங்களா, இதான் வந்து கொட்டமுத்து செடி. இந்த காயை வந்து நான் பிடுங்க விரும்பலை, இருந்தாலும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை வந்து நிறையா ஊரில் வந்து விவசாயமாகவே போட்டு அதை வந்து எண்ணெய்க்காக பயன்படுத்துகிற ஒரு இதுதான் அது. ஆனால் இது சும்மா வந்து ரோட்டு ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ரோட்டு ஓரத்தில் வந்து சும்மா முளைச்சி கிடக்கு. இதோட மதிப்பு யாருக்கும் தெரியல அவ்வளோக்கா. இதை அவ்வளவும் இல்லை, ஒரு எல்லாத்தையும் பறித்து எடுத்தோம்னு வச்சுங்களேன், ஒரு 1 கிலோ 2 கிலோ தேரும் அந்த மாதிரி. இதை வந்து எண்ணெய்க்கு கொடுத்தோம்னா எண்ணெய் ஆட்டுவாங்க. 1 கிலோ கொடுத்தா அதில் என்ன எவ்வளோ எண்ணெய் வரப்போகுது. இப்போ இதே மாதிரி ரோட்டு ஓரத்தை பார்த்தா எக்கச்சக்கமாக முளைச்சி கிடக்கு நிறையா. ஆனால் இடத்துல இதே மாதிரி இதை விவசாயம் பண்ணுறவங்களாம் இந்த சைடு யாராவது வந்து பார்த்தாங்கன்னு வச்சுங்களேன், பிடிங்கிட்டு போயிடுவாங்க. இதனுடைய அதோட மதிப்பு அவங்களுக்கு தெரியும். ஆனால் அது ரோட்டில் பாருங்கள், ஆனால் மொத்தம் முளைச்சிருக்கு. எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்கள் ஒரு செடியிலே. அதுவும் ஒரு செடியில் அது மேலே வேறு பிஞ்சு மறுபடியும் முளைச்சிட்டு வருது ஃப்ரெஷ்ஷாக. எவ்வளோ இது பார்த்தீங்களா காய். இதெல்லாம் அப்படியே காய போட்டு அடித்து அதில் உள்ள கொட்டையை மட்டும் எடுத்துட்டோம்னு வச்சுங்க, அதை வந்து எண்ணெய்க்கு பயன்படுத்தினா எண்ணெய், அதை சமையலுக்கு பயன்படுத்துகிற எண்ணெய் தான், சுத்தமான எண்ணெய் தான். அதில் இந்த சமையலுக்கு பயன்படுத்தலாம். அப்புறம் இந்த வேப்பெண்ணெய், கடல, இந்த கடலை பருப்பு வந்து எடுக்கிறோம்ல எண்ணெய், அது மாதிரி தான் இதுவும். அது கொட்டையிலேருந்து எடுக்கிற எண்ணெய் தான், சுத்தமான நல்ல எண்ணெய் தான் அது வந்து. நல்லெண்ணெய்னா நம்ம இப்போ சமையலுக்கு தாளிக்கிற நல்லெண்ணெய் அது இல்லை, இதுலேருந்து வர்றது நல்ல எண்ணெய், அதான் இது நல்லெண்ணெய். கொட்டை முத்து நல்லா இது வந்து முத்தி இருக்குது. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம், இன்னும் ஒரு வாரம் ரெண்டு வாரத்தில் ஒரு வாரத்தில் பறிச்சோம்னு வச்சுங்களேன், நல்லாயிருக்கும் எண்ணெய்க்கு வந்து. இதே மாதிரி ரோட்டு ஓரத்தில் நிறையா கிடக்கு. இங்கே அங்கே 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 பார்த்தீங்கன்னா இதே செடி தான் இருக்குது. இந்த ரோடு ஃபுல்லாக சைடு ஃபுல்லாக, இன்னும் இந்த சைடு காட்டல, இந்த சைடு ஆப்போசிட்டில் எனக்கு ஆப்போசிட்லேயும் அப்படியே ஃபுல்லாகவே இதே மாதிரி இருக்குது. ஆனால் அதை யாருமே பறிக்க மாட்டாங்க. இதை வந்து இந்த காம்பவுண்டு ஓரத்தில் தான் இருக்குது. காம்பவுண்டு ஓரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப வளர்ந்துச்சு அடசலாயிடுச்சுன்னா புதராயிடுச்சுன்னா ஜேசிபியை விட்டு பறித்து தள்ளி இதை வந்து க்ளீன் பண்ணி விட்ருவாங்க. அப்படியே ஒரு குழியை வெட்டி போட்டு மூடிடுவாங்க. மறுபடியும் அதுலேருந்து முளைச்சி இது வரும். ஆனால் அதை யாருமே வந்து எதுக்காகவும் பயன்படுத்துகிறது கிடையாது. சும்மாவே வந்து பார்த்திங்கன்னா முளைக்கும், வேஸ்ட்டாக மறுபடியும் கீழே கொட்டும், அப்படியே போயிட்டுருக்கு. ஆனால் இதை வந்து நிறையா ஊருங்களில் வந்து ஒரு விவசாயமாகவே பல ஏக்கருங்களில் பண்ணி இது வந்து எண்ணெய்க்காக பயன்படுத்துகிறாங்க அதை. ஆனால் இங்கே பாருங்கள், அனாமத்தான் முளைச்சி வேஸ்ட்டாக கீழே மண்ணுக்குள்ளே போகுது. மண்ணிலேருந்து வந்து மறுபடியும் மண்ணுக்குள்ளே போகுது, யாருக்குமே பிரயோஜனம் இல்லாமல். இது விவசாயிகளுக்கு தெரிஞ்சால் நல்ல பிரயோஜனமாக இருக்கும். சூரியன் வந்து இப்போ அது அசிஸ்தமனம், அது என்ன, அது வாய்க்குள்ளே நுழைய மாட்டேங்குது. சூரியன் வந்து அசிஸ்தமனமா மறையுமே சூரியன், அதுக்கு பேர் எதை சொல்லுவாங்களா, உதிக்கிறதுக்கு உதயம் அஸ்தமனம். அஸ்தமனம், சூரியன் அஸ்தமனமாக போகுது. அஸ்தமனம் தென்னை மரத்தில் தெரியுது அஸ்தமரம், அஸ்தமனம். அந்த மாதிரி சில வார்த்தைகள் வந்து வாய்க்குள்ளே நுழையாது. அது ஏன்னா அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் வந்து சின்ன வயசுலேருந்து நம்ம பயன்படுத்தியிருக்க மாட்டோம். அதனால் நாக்கு அது வந்து யூஸ் பண்ணாது. அது மாதிரி தான் சூரியன் வந்து இப்போ அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே ஆரஞ்சு கலரில் நல்லா அழகாக இருக்குது சூரியன் வந்து. என் மேலே பட்டனே இந்த சூரியன் படுற இடத்துல போயிட்டு கண்ணாடி வச்சு நம்ம முகத்தை பார்த்தோம்னு வச்சுங்களேன், கருப்பாக இருக்கவங்க கூட சும்மா அப்படியே பளிச்சுன்னு தெரியும்.
சூரியன் வந்து காலையில் உதிக்கிற போது அந்த ஆப்போசிட்டில் நிற்கணும், சூரியனுக்கு நேராக பார்த்து. அதே மாதிரி மறையும் போதும் சூரியனுக்கு அப்படியே மூஞ்சியை பார்க்குற மாதிரி பார்த்தோன்னு வச்சுங்களேன், கருப்பாக இருக்கவங்க கூட அப்படியே கலராக தெரிவேன். ஏன்னா அந்த சூரியன் வந்து ஒரு ஆறு மாதிரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். அப்போதைக்கு அதோட ஒளி வந்து நம்ம மேலே படும்போது நல்லாயிருக்கும். பளிச்சுன்னு ஸ்கின்னில் வந்து ஒயிட்டாக இருக்க மாதிரி தெரியும். அப்படியே ஒயிட்டாக இருக்க மாதிரி தெரியாது, அப்படியே வந்து ஆரஞ்சு கலரில் இருக்க மாதிரி தெரியும். பாருங்கள், நான் ஆரஞ்சு கலர் டிஷர்ட் வேறு போட்டிருக்கேன்னா அதனால வந்து அப்படியே அந்த சூரியன் வந்து என் மேலே படும்போது அப்படியே நல்லா, நான் கருப்பாக இருக்கறனால அப்படியே பளிச்சுன்னு தெரியும் ஒயிட்டாக. நேரில் வீடியோவில் எப்படின்னு தெரியல, ஆனால் நேரில் நல்லா இருக்கு. சூரியன் பாருங்க, அப்படியே சூரியனை காட்டினா அப்படியே கேமரா கருப்பாயிடும். ஏன்னா சூரியன் தான் பார்க்காத எதுவும் எனக்கு பின்னாடி என் காதுக்கு பின்னாடி சூரியன் வரும் ஒளி. இப்போ இப்படி சூப்பராக இருக்குது அந்த ஒளி வருது பாருங்க, ஒளி ஒளி சூரியன் ஒளி அப்படியே சும்மா ஜெகஜோதியாக இருக்குது. அப்படியே செல்லில் கேமரா பார்க்குற அந்த கேமரா அப்படியே இதாகுது, டிஸ்பிளே இதாக இருக்குது. அப்படியே டிஸ்பிளே எப்படின்னா மறைஞ்ச மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஒரு சின்ன குட்டி ஸ்டோரி சொல்ல போகிறேன். இது வந்து ஒரு கதையா இல்லை உண்மை கதையா பொய் கதையான்னா இல்லை, இது வந்து ஒரு என்னன்னே தெரில. என் பையனுக்கு வந்து நைட்டில் தூங்கும்போது கதை சொல்லுங்கப்பா அப்படிம்பா. சரி அப்படின்ட்டு நானும் சொல்லுவேன். ஆனால் என்ன கதைன்னா, என் பையனுக்கு வந்து பேய் கதை தான் பிடிக்கும். அதாவது பேயை பற்றி, ஹாரர், பேய் வரணும், அந்த மாதிரி கதையை தான் பிடிக்கும். எனக்கு வந்து கதை சொல்கிறதும் தெரியாது, கதை சொல்லவே தெரியாது. ஏன்னா நான் ஏதாவது யார்கிட்டயாவது கதை கேட்டிருந்தாலும் எனக்கு நான் யாருக்காவது என் பையனுக்கு நான் கதை சொல்லுவேன். வந்து நான் கதை சொல்ல போகிற வரைக்குமே நான் என்ன சொல்ல போகிறேன், எப்படி சொல்ல போகிறேன்னு எனக்கு தெரியாது. ஒரு ஐடியாவும் இருக்காது. ஆனால் கதையாக சொல்லுவேன். சூப்பர் கதையாக, நல்ல கதையாக, என் பையனுக்கு பிடிச்ச மாதிரி பேய் கதையாக, நல்ல ஹாரராக த்ரில்லிங்காக சொல்லுவேன். ஆனால் அது எப்படி சொல்லுவேன்னா, என்ன சொல்ல போகிறோம்ன்றது வந்து அந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது, எந்த கதை வரைக்கும் தெரியாது, ஒன்லைன் கூட தெரியாது. ஒரு கதை சொல்ல வரணும்னா சரி இதை பற்றி பேஸ் பண்ணி சொல்லுவோம் அப்படின்றது கூட எனக்கு தெரியாது. ஆனால் கதை சொல்லுவேன். அந்த நிமிஷத்தில் ஏதோ ஒன்று டக்குன்னு யோசித்து டக்குன்னு சொல்லுவேன். அதை அப்படியே பிடிச்சி ஏதோ ஒரு புளிய மரத்தில் பேய் இருக்கும், அந்த மரத்தில் ஆணி அடித்து வச்சுருப்பாங்க, அதில் முடி சுற்றி இருக்கும், பேய் இருக்கும், அந்த பேய் இந்த ஊரில் வந்து இது மாதிரி பண்ணுச்சு, அப்படி பண்ணுச்சு, இப்படி பண்ணுச்சுன்னு ஏதோ ஒரு கதை சொல்லுவேன் நான். இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, நான் வாழ்க்கையில் எதையுமே வந்து பிளான் பண்ணி எந்த விஷயமே பண்ணது கிடையாது.
எல்லாருக்குமே ஒரு பிளானிங் இருக்கும். ஒரு இடத்துக்கு போகிறோம்னா இந்த இடத்துக்கு போவோம், அப்படி பண்ணுவோம் அப்படின்னு ஒரு பிளானிங் இருக்கும். இல்லை இப்போ உங்கள் இப்போ ஒரு சின்ன பசங்க கதை சொல்ல போகிறோம்னா, ஓ சரி இந்த கதையை இப்படி யோசிச்சு வச்சு இப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு இது இருக்கும், பிளானிங் இருக்கும். ஆனால் என்னைய பொறுத்தளவுக்கு அந்த வாழ்க்கையில் எந்த விஷயமே அந்த இடத்துல யோசித்து அப்படியே பண்ணுறது தான். அது தப்போ ரைட்டோ, நல்லா இருக்கோ நல்லா இல்லையோ, அப்படியே அந்த ஸ்பாட்லேயே வந்து யோசித்து பண்ணுறது தான் இல்லையா? இது வந்து ஏன் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் எதையுமே பிளான் பண்ணோம்னா விளங்காது. அதனால பிளான் பண்ணாமல் எதாக இருந்தாலும் செய்யணும். அப்போ தான் வந்து அது வந்து விளங்கும். நம்ம ஏதாவது பிளான் பண்ணி முக்கியமாக அதை பண்ணலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு நினைப்போம், அது நடக்காது. அப்பப்போ என்ன நமக்கு நடக்குமோ அதான் நடக்கும். அது மாதிரி அந்த இடத்துல என்ன செய்யணுமோ என்ன யோசிக்கணுமோ அப்பயே முடிவெடுத்து அப்பயே பண்ணிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும்னு பெரிய பிளானிங்லாம் போட்டோம்னு வச்சுங்க, ஒன்று கூட நடக்கவே நடக்காது. காசு பணம் காசு சம்பாதிக்கிற வழி தெரியலை, எப்படி வழி சம்பாதிக்கிறேன்னு தெரியாது. ஆனால் ஒருத்தவங்கள்ட்ட வேலை பார்த்து அப்படியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். இதே சில பேருக்கு நல்லா எப்படி காசு சம்பாதிக்கணும், எப்படி பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இப்படிலாம் பண்ணால் பணம் சம்பாதிக்கலாம், ஈஸியாக வாழ்க்கையில் கஷ்டப்படாமல் வாழலாம் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். அப்படி ஆட்களும் இருக்காங்க. ஆனால் என்னைய மாதிரி ஆளெல்லாம் வந்து என்ன நடக்குதோ நடக்கட்டும், என்ன வருதோ வரட்டும், வாழ்க்கை அப்படியே வாழ்ந்துட்டு போயிட்டே இருக்கணும். கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, ஈஸியாக வாழணும் அப்படின்னு நினைப்பேன். ரிஸ்க் எடுக்காமல் வாழணும்னு நினைப்பேன். கஷ்டப்படலாம், ஆனால் வாழ்க்கையில் ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பேன். இந்த மாதிரி கஷ்டமும் படாமல் ரிஸ்க்கு எடுக்காமல் வேலை பார்க்கணும்னா என்ன வேலை இருக்குது? ஒருத்தவங்கள்ட்ட போயிட்டு கையை கட்டி வேலை பார்த்து அதில் வர்ற வருமானத்தை வச்சு வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதான். எதையுமே வாழ்க்கையில் எதிர்பார்த்து வாழ்ந்தால் அது நல்லாவே இருக்காது. அந்த வாழ்க்கை ரொம்பவும் மோசமாகவும் கேவலமாகவும் போயிடும். வேறு என்ன அப்படின்னா, ஒரு ஊரில் ஒரு நதி இருந்துச்சு. அந்த நதி ஓரத்தில் ஒரு குடும்பம் அழகான ஒரு சின்ன வீடு கட்டி வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
அப்படின்னு ஒரு கதை சொல்லலாம். ஆனால் அந்த கதை உண்மையாக இருக்கும். ஏதோ ஒரு ஊரில், ஏதோ ஒரு நாட்டில், ஏதோ ஒரு இடத்துல நம்ம சொல்கிற கதையை வச்சு அப்படி ஒரு குடும்பம் உண்மையிலே வாழ்ந்துட்டுருக்கோம். ஆனால் அது நம்ம வந்து யதார்த்தமாக யோசித்து ஏதோ ஒரு கதையை சொல்லுவோம். ஆனால் இந்த மாதிரி ஏதோ ஒன்று வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒன்று யதார்த்தமாக ஒன்று பண்ணுறோம் அப்படின்னா அது எங்கேயோ எப்போயோ யாருக்கிட்டேயோ ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ நமக்கு நடக்கிறது நாளைக்கு இன்னொருத்தனுக்கு நடக்கலாம். நம்ம அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படலாம். அது நம்மளுக்கே ஒரு நாளைக்கு திரும்பி நடக்கும்போது வேதனையாக இருக்கும். நதி இருக்குல்ல, நதி, அது மலைகள்லேருந்து வர நதி ஓடும், வேகமாக ஓடும், நல்ல இடங்களை தாண்டி ஓடும். அழகான மலைகளை, பாறைகளை, மணல் மேடுகளை கடந்து அந்த அழகான சுத்தமான நதி ஓடும். எங்கே ஓடும், எதுக்கு ஓடும்னே தெரியாது, ஆனால் ஓடும். கடைசியில் பார்த்தா அழுக்கு படிஞ்ச, மனிதனால் குடிக்க முடியாத, மற்ற தாவரங்களால் கூட அதை உறிஞ்சி வாழ முடியாத உப்பு நீரான கடலுக்கு போய் சேர்ந்துடும் அந்த அழகான சுத்தமான நதி. அது மாதிரி தான் வந்து குழந்தைங்களோட மனசும் சுத்தமாக இருக்கும். குழந்தைங்களோட மனசு அதுங்க வளர வளர வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நகர நகர வர்ற சூழல்களை பார்த்து அவங்களோட மனசு இதெல்லாமே வந்து வீணாக போயிடும். அதுக்கு காரணம் யார்? அதுக்கு முன்னாடி இருந்த மக்கள் தான். அதே மாதிரி பழகின மக்கள் தான். காசு பணம் இதெல்லாம் இல்லாமல் மக்களால் வாழ முடியுமா? கண்டிப்பாக முடியாது. எந்த நாட்டிலையுமே முடியாது. ஏன்னா இன்னும் ஒருத்தவங்கள்ட்ட இருக்க பொருளை ஒருத்தவங்கள்ட்ட இருந்து வாங்கணும் அப்படின்னா அதுக்கு பணம் வேணும். அந்த பணத்தை வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டால் அது இன்னொருத்தவங்கள்ட்ட வாங்கலாம். ஆனால் கடைசியில் சுற்றி சுற்றி பார்த்தா அந்த பணங்கிற ஒன்று நமக்கு வந்து தேவையில்லாத ஒன்று தான். பண்டம் மாற்று முறை அப்படின்ற ஒரு காலம் ஒன்று இருந்துச்சுன்றது எல்லாருக்கும் தெரியும். பண்டம் மாற்று முறை அது வந்து ஒரு பொருளை கொடுத்துட்டு ஒருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்கள்ட்ட வந்து நம்மள்ட்ட இருக்க ஒரு பொருளை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட இருக்க ஒரு பொருளை நம்ம வாங்கிக்கிறது. அதாவது நம்மள்ட்ட அரிசி இருந்தால் அரிசியை கொடுத்துட்டு அவங்கள்ட்ட எள்ளோ கொள்ளோ நெல்லோ ஏதோ இருந்தால் வாங்கிக்கிறது. அந்த மாதிரி.
அது மாதிரி இப்போ ஒரு காரு விற்கிறோம், அதே மாதிரியான காலகட்டம் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன். இப்போ காரு விற்கிறோம், ஒரு காரு வியாபாரி இருக்குன்னு வச்சுங்க. புது கார் வாங்க போகிறோன்னா, ஒரு 50 மூட்டை நெல் கொடுப்பா, 50 இல்லைன்னா ஒரு 100 மூட்டை நெல் கொடு, 100 மூட்டை நெல்லை கொடுத்துருந்தா புது காரை வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அது நல்லா இருக்கும்ல. ஆனால் அந்த 100 மூட்டை நெல்லை வச்சு அவன் என்ன பண்ணுவான்? அந்த நெல்லை யாருக்காவது அவனுக்கு தேவைப்பட்ட தானியத்தை கொடுத்துக்குவான். அப்படி யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அந்த காசு பணம் அப்படிங்கிறத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னென்னா, இப்போ ஒருத்தர் கார் தயாரிக்கிறான், அவன் குடும்பத்தில் ஒரு 4 பேர் இருக்காங்க. அந்த கார் தயாரித்து அவன் ஒருத்தன்ட்ட விற்கிறான்னு வச்சுக்கோங்க. ஒருத்தன் அந்த காருக்கு ஒரு 50 மூட்டை நெல் அரிசி வாங்கிக்கிறான். அந்த 50 மூட்டை அரிசி அவனுக்கு அந்த 4 குடும்பத்துக்கு 2 வருஷத்துக்கு மேலேயே இருக்கும். அதே மாதிரி அவன் ஒரு வருஷத்துலேயே 10 கார் 20 கார் விற்றானா அவனுக்கு ஒரு 500 மூட்டை அந்த மாதிரி அரிசி சேர்ந்துடும். அதை வச்சு அவனோட ஒரு ஒரு தலைமுறையே சாப்பிட்லாம்னு வைங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்? ஒன்றும் இல்லை. அவங்க சாப்பாடு மட்டும் இருந்தால் பத்தாது, நிறையா தேவைகள் எல்லாமே வந்து ஏற்படுது. அதனால் இந்த போல் நெல்லை வச்சு என்ன பண்ணுறது, வேறு ஏதாவது இருந்தால் வேறு ஏதாவது செய்யலாமே அப்படின்றத யோசிச்சு யோசிச்சு தான் பணங்கிறத ஒன்றா கண்டுபிடிச்சாங்க, கொண்டு வந்தாங்க. காமனாக எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்கணும். இந்த பண்டம் மாற்று முறையோ, நெல் கொடுத்து அரிசி வாங்குறதோ, பருப்பு வாங்குறதோ, இதெல்லாம் இல்லாமல் காமனாக ஒரு விஷயம் இருந்தால் எல்லாருக்குமே எல்லாத்துட்டையும் போய் சேரும் அப்படிங்கிற மாதிரி தான் பணத்தை கண்டுபிடிச்சாங்க. காமனாக இருக்கணும் அப்படின்றாங்க. ஆனால் இந்த மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அதே புத்திசாலித்தனமாக யோசிச்சு இந்த பணம் அதிகமாக இருந்தால் நம்மள்ட்ட எதை வேணால் வாங்கலாம், எதை வேணால் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த கொண்டு வந்துட்டாங்க. அதனால தான் இன்னமும் நிறைய பேர் வந்து இப்படியே இருக்காங்க. டீ கடையில் டீ வியாபாரி டீ போட்டு கொடுத்தா அதுக்கு என்ன பண்ணுறது? நம்ம போய் நெல்லோ அரிசியோவா கொடுக்க முடியும்? அவர் அவ்வளோ நெல்லையும் அரிசியும் வாங்கி என்ன பண்ணுவார்? அவர் ஒன்றும் பண்ண முடியாது. சாப்பிட்ற ஓரளவுக்கு தான் மனுஷனால் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் அது வேஸ்ட்டாக தானே போகும். ஆனால் பணம்னு கொண்டு வந்தால் அதை வச்சு இன்னொருத்தவங்கள்ட்ட இன்னொருத்தவங்க அப்படி அப்படியே வாங்கிக்கலாம்ல. அதுக்காக தான் அந்த ஒரு சிஸ்டமே கொண்டு வந்தது. நம்ம நாட்டில் இருக்கிற பணத்தை விட வெளிநாட்டுகளில் டாலர்கள் மதிப்பு அதிகம். அதனால தான் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நிறையா பேர் வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போகிறாங்க. அப்படி வேலைக்கு போய் சம்பாதிச்சுட்டு வந்து இங்கே வந்து நான் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. ஆனால் சில பேருக்கு அங்கேயே செட் ஆகிடும். அங்கே உள்ள கால சூழ்நிலையெல்லாம் பிடிச்சி போய் அங்கேயே வந்து வாழ ஆரம்பிச்சிருவாங்க. ரொம்பவும் வந்து வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அப்படியே பிடிச்சி அங்கேயே இருப்பாங்க.
அதே மாதிரி இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே எடுத்துக்கிட்டோம்னா ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போவாங்க வேலைக்கு. அங்கே போய் பார்த்தா அங்கே பல வருஷமாக வேலை பார்ப்பாங்க. அம்மாடியோ அத்தாடி, எத்தனை பெரிய பாம்பு ஆசை இங்கிட்டு இருந்து எங்கிட்டா போச்சு. நான் ஒரு இடத்துல உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தேன். சரியான பாம்பு, எவ்வளோ பெருசு. அந்த வேறு நான் உட்காந்துட்டு இருக்கேன், என் காலுக்குள்ளே பூராமல் போயிடுச்சு இந்த பாம்பு. எப்பா ஓடுது, வேகமாக ஓடுது. எதுலேருந்து எங்கிட்டு போச்சு, எப்படி போச்சுன்னு தான் தெரில. செம பெருசு. அப்பா, நான் ஏதோ ஒரு லூஸ் மாதிரி உட்காந்து பேசிகிட்டு இருந்தேன், நம்மளை லூஸ் ஆக்கிட்டு போயிருக்கோம் அந்த பாம்பு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நல்ல வேகமாக ரோட்டை கிராஸ் பண்ணிடுச்சு. ஏன்னா நான் இருக்கிற இடத்த சுற்றி அப்படியே ஒரு மாதிரி மழை பெஞ்சு புதராக இருக்குது, ரொம்ப இதாக க்ளீன் இல்லாமல் இருக்குது. அதனால் வந்து பாம்புகள் அதிகமாகிருச்சு. அப்பா, நான் பாட்டுன்னு ஒரு செடிக்குள்ளே தான் காலை விட்டுட்டு உட்காந்துருந்தேன். அந்த செடிக்குள்ளே இருந்து அந்த பாம்பு வந்துருச்சா என்னன்னு தெரியல. ரொம்மாடியோ கொஞ்ச நேரத்தில் ஈரக்கொலையே ஆடி போச்சியா ஆடி. அவ்வளோ பெரிய பாம்பு. சரி, என்ன பண்ணுறது, அதுவும் எங்கே தான் வசிக்கும், நம்ம தான் பார்த்துருக்கணும் இருக்க வேண்டிய இடத்துல. இல்லை அது பயந்து போய் நம்மளை போடும், இல்லை நம்ம பயந்து போய் அதை போட்டுருவோம். இது ரெண்டுத்தில் தான் ஏதாவது ஒன்று நடக்கும். எல்லா உயிரினங்களுக்கும் இந்த பூமியில் படைச்சிருக்கு பாருங்க. எல்லா உயிரினமும் ஒவ்வொரு உயிரினத்துலேருந்து பரிணாம வளர்ச்சி அடைஞ்சதுதான். இந்த பூமியே வந்து ஒரு அதிசயமான பூமி இல்லையா? ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்ச பூமி. ஒன்றுத்துலேருந்து ஒவ்வொன்றும் பரிணாம வளர்ச்சி. அப்படியே எறும்பு கரையான் வந்து ஈசலாக மாறுறது, புழு வந்து பட்டாம்பூச்சியாக மாறுறது, இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துலேருந்தும் ஒவ்வொரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு தான் வந்து இந்த பூமியே ஒரு அழகாக செழிப்பாக இருக்க காரணம். அதனால் பூமி எல்லாத்தையும் பத்திரம் பார்த்துக்கணும். ஓகேவா?